Hello everyone, welcome back to our channel. Sunday morning நாங்கள் எங்கே போகிறோம் தெரியுமா? பம்கின் பேட்ச் தான் போகிறோம். இங்கேருந்து கிளம்பி பிரெண்ட்வுட் போகிறோம். வீட்டிலேருந்து வந்து 1 hour travel.
கொஞ்சம் கொஞ்சம்.
எங்கே போகிற? இதெல்லாம் போகிற வழி தான். பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருந்தது. இதெல்லாமே வந்து அந்த ஃபார்ம்ஸ் தான். America வில் இருக்க ஃபார்ம் தான் இதெல்லாம். நீண்ட தூரம் பயணம் அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிச்ச விஷயந்தான் அது. ஒரு நல்ல இசையை கேட்டுக்கிட்டு அப்படியே பயணம் பண்ணுறது வந்து ஒரு இனிமையான விஷயந்தான் அது. இப்போ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். ஹைவேலேருந்து எக்ஸிட் எடுத்தாச்சு. எக்ஸிட் எடுத்து அந்த ஊருக்கான வழி வந்துருச்சு. இங்கே ஹைவே மேலே அது மாதிரி நிறைய பாலம் இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேருந்தும் கிராஸ் பண்ணிக்கலாம். இது இந்த ஊருக்கான கடைகள்லாம் இருக்குது. எல்லா கடையுமே இங்கே இருக்கும். நம்ம ஃபார்ம் ரீச் ஆயாச்சு. இது வந்து பிரெண்ட்வுட்டில் இருக்குது. இந்த ஃபார்மோட பேர் வந்து 3 நன்ஸ். இந்த ஃபார்முக்கு வந்து $20 வந்து சார்ஜ் பண்ணாங்க. என் கணவரும் குழந்தையும் அழகாக ஃபார்மை என்ஜாய் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஹாலோவின் டைமில் இந்த பம்கின் பேட்ச்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஹாலோவின் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பம்கின் பேட்ச்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பம்கின்ஸ்லாம் வந்து டெக்கரேஷன் பர்பஸ்க்காக வச்சுருந்த பம்கின்ஸ். இங்கே வந்து நம்ம ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம். பம்கின்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கான். 40க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் இருக்கான். நமக்கெல்லாம் தெரிஞ்சது வந்து ஒரு பம்கின் வெரைட்டி தான் தெரியும். ஆனால் இங்கே வந்து விதவிதமான பம்கின்ஸ் இருக்குது. அப்புறம் டிராக்டரில் வந்து உள்ள ஃபார்ம் உள்ள அழைச்சிட்டு போனாங்க. இது என்ட்ரன்ஸு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்து டிராக்டரில் நாங்கள் போனோம்.
டிராக்டர் ரைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜாலியாக ஒரு டிராக்டர் ரைட் போனோம். எங்கள் பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க டிராக்டர் ரைடை. இதெல்லாமே வந்து பீச் ட்ரீஸ். இது வந்து சம்மர் டைமில் வந்து நம்ம இங்கேயே வந்து பழங்கள் வந்து பறிக்கலாம். யூபிக்குன்னு சொல்லிட்டு அந்த டைமில் நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க இன்டர்நெட்டில். கொஞ்சம் தூரம் ரைட்லேயே இந்த பம்கின் பேட்ச் வந்தாச்சு. பம்கின் லேண்டுன்னு அதுக்கு வந்து நேம் போட்டிருக்காங்க. இந்த பம்கின் பேட்ச்லேயே கார்ன் மேஸும் இருந்தது. கார்ன் மேஸ்னால் என்னென்னா உங்களுக்கு நிறைய பாதை பாதையாக இருக்கும். அதில் ஒரு இதில் பூந்து இன்னொரு பக்கம் வரணும். நமக்கு அது பாதை கண்டுபிடிச்சி வர முடியாது. பாதை கண்டுபிடிச்சி வரணும். இது ஒரு விளையாட்டு மாதிரி தான் இது.
ஸ்ட்ராபெரி ரைடு அது.
பம்கின் ஃபார்ம் ரீச் ஆயாச்சு. இது வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கான ஒரு இடம் அது. இது 40 ஏக்கர்ஸ் ஃபார்முங்களாம். அது நாமளே நமக்கு தேவையான பம்கினே நம்ம பறித்து வாங்கிட்டு போகலாம். ஹாலோவின் டைமில் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து வாசலில் ஒரு பம்கின் வைப்பாங்க. அந்த பம்கின் வந்து கார்விங்கும் பண்ணி வைப்பாங்க. கிட்ஸுக்கு வந்து இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற ஒரு விஷயமா தான் இருக்கும். அங்கே இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டி டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கான ரைட்ஸும் இருந்தது. இதில் எங்கள் பாப்பா வந்து ஏறி இறங்கி விளையாடிட்டு இருந்தாங்க. இது பிவிசி பைப்லேயே பண்ணியிருந்த ஸ்லைடு இது. இதில் ஏறி நம்ம சறுக்கி வரலாம். அப்புறம் வெயிலுக்கு வந்து கொஞ்சம் இதமாக அந்த மாதிரி படுதா கட்டியிருந்தாங்க. இங்கே போய் நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இது அங்கே இருந்த மினி டிராக்டர். இதில் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் அதில் உட்காந்து எங்கள் பாப்பா கொஞ்ச நேரம் விளையாண்டாங்க.
வெயில் அடிக்குது. இங்க மூஞ்சியே தெரியலடா. அம்மாட கம்மி. ஆ, தொப்பி போட்டிருக்கியா? இல்ல, வெயில இருக்கு. கீழே இருந்து ஒரு போட்டோ.
என் ஹஸ்பண்ட் வந்து அந்த ரைடில் போகிறதுக்காக டிக்கெட் வாங்க போயிருந்தாங்க.
அங்கங்கே இது மாதிரி வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம் நம்ம. ஹலோவின் டைமில் பம்கின் வச்சு நிறைய ரெசிபீஸும் பண்ணுறாங்க. Pumpkin pie, pumpkin muffin, pumpkin chapati அப்படின்னு நிறைய ரெசிபிஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொரு ரைடு இது. இது ஒரு சின்ன ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் இது. ஆனால் சின்ன ரோலர் கோஸ்டர் இது. ஆக்சுவலாக இது வந்து 3 ரவுண்டு. நாங்கள் ஆனால் 2 ரவுண்ட்லேயே ஸ்டாப் பண்ணிட்டோம். எங்கள் பாப்பா அழுவ ஆரம்பித்ததுனால ரெண்டாவது ரவுண்ட்லேயே ஸ்டாப் பண்ணிட்டேன் நான். நெக்ஸ்ட்டு வந்து கார்ன் மேஸ். இது வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணி தான் வந்து அந்த சோளம் விதைச்சிருப்பாங்க. ஒரு படம் போட்டு இது இவ்வளவு தான் பாதை, இவ்வளோ இந்த இடத்துலலாம் வந்து கார்ன் வரும், இந்த இடத்துலலாம் பாதை வரும். அதாவது ஒரு இடத்துல ஆரம்பித்து இன்னொரு பாதை கண்டுபிடிச்சி வெளியே வரணும். அதாவது நிறைய சுற்று சுற்று சுத்தாக இருக்கும். அதில் வந்து எது வந்து வெளியில் வர்றதுக்கான பாதைன்னு கண்டுபிடிச்சி வெளியில் வரணும். அதுதான் கார்ன் மேஸ்ன்னு சொல்லி இந்த ஹாலோவின் டைமில் இதையும் வச்சுருக்காங்க இங்கே. இந்த சோளம்லாம் வந்து மிஷினில் நட்டிருப்பாங்க போல இருக்கு. எல்லாம் வரிசையாக இருந்தது. கொஞ்சம் கூட கோணமானலாம் இல்லை, எல்லாம் நேராக இருந்தது.
எந்த வழியாக வெளியில் போகிறதுனே தெரில. வெளியில் போகணும். பாதையை கண்டுபிடிச்சி, ஏதோ ஒரு பாதையை கண்டுபிடிச்சி வெளியில் போகணும். இது வழியாக போனால் இங்கே, இது வழியாக போனால் அங்கே. வழி தெரியாமல் மாட்டிக்கிட்டோம். இங்கேயே சுற்றிட்டு கிடக்குறோம். வெளியில் வர தெரில. போங்க, வெளியே கண்டுபிடிச்சி வெளியே போகணும். வந்துட்டோம். ரோலர் கோஸ்டர் இருக்கு.
ஒரு வழியாக அந்த எண்டை கண்டுபிடிச்சி வந்துட்டோம் வெளியில். இந்த பாதை வழியாக உள்ளே போய் அந்த பாதை வழியாக வெளியே வந்திருக்குறோம் இப்போ. அப்புறம் இன்னொரு ரைடு. இது கலர் கலராக இருந்துச்சு. இந்த வண்டியோட குட்டி வண்டி. அதில் ஏறிட்டு போய் இந்த சோளத்தோட்டத்தையே சுற்றி வந்தோம். இது வந்து தனியாக பே பண்ண வேண்டியதில்லை, ஃபஸ்ட்லேயே இன்க்ளூடட் தான்.
இங்கே பாரு, கீழே ரெண்டு பம்கின் வந்து பாரு. ஏய் ஜாகிரதா.
போகிற பாதையிலையும் அந்தந்த எண்டில் கார்னரில் வந்து அந்த ஹாலோவின் தீம் இது வச்சுருந்தாங்க.
இது spider.
Spider web, spider web. இங்கே பாரு, ஸ்பைடர் பாரு.
ஸ்பைடர்லாம் வச்சிருக்காங்க.
இந்த ஸ்பைடர் தான் கட்டுச்சான். கமான் ஸ்பைடர். இங்கே பாரு, ஸ்பைடர் வெப் பாரு.
பெரிய ஸ்பைடர்.
எவ்வளோ பெரிய ஸ்பைடர் பாரு.
இது என்னது?
இங்கே போறது பேய் போய், அது பேய்
ஹாய் சொல்லுது, ஹாய் சொல்லுது.
டைனோசர்.
இப்பதான்
அங்க டைனோசர், அங்க டைனோசர்.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லிட்டே இருக்கு.
இங்க பாரு,
இங்க பாரு,
watermelon, watermelon dinosaur.
வந்துட்டோம்.
ரொம்ப நேரம் சுற்றி வந்த மாதிரி இருந்துச்சு இந்த ரைடில். இந்த ரைடும் நல்லா ஜாலியாக இருந்தது. ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. ஐஸ் பார்த்தோம், வாங்கலை. ஆனால் இப்போ வந்து ஐஸை வந்து வாங்கிட்டோம். ஸ்ட்ராபெரி ஐஸ் இது ரொம்ப நல்லா இருந்தது.
அது விடு, இனிக்குதுல்ல, இனிக்குதுல்ல.
ஸ்ட்ராபெரியும் ஐஸ் பாலும் ஊற்றி ஐஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மைக்குமே நல்லா இருந்தது அது. அப்புறம் லெமனேடும் நல்லா இருந்தது. அப்புறம் இது வந்து இன்னொரு கேம்னு சொல்லலாம். இது வந்து ஷூட்டிங். இதுக்கு வந்து யூஸ் பண்ணது வந்து பொமோகிரானேட். பொமோகிரானேட்டை யூஸ் பண்ணி அந்த ஷூட்டிங் பண்ணோம். இங்கே இருந்து அந்த டயரை பார்த்து அப்படியே ஷூட் பண்ணோம். நான் கரெக்டாக ஷூட் பண்ணல, ஆனால் ஷூட் பண்ணேன். இதுக்கு பேர் வந்து வேகன். அதாவது ஷாப்பிங் சென்டர்லலாம் வந்து ஷாப்பிங் கார்ட் இருக்க மாதிரி இந்த ஃபார்ம்ஸ்லலாம் இந்த வேகன் இருக்குது. நமக்கு தேவையான பம்கினை இதில் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் நாங்கள் இதில் விளையாண்டுட்டு தான் இருந்தோம். இதில் விளையாடுறதுக்கு தான் அங்கேருந்து இங்கே வந்தோன்னு கூட சொல்லலாம். ஃபார்ம் விசிட் பண்ணிவிட்டு விளையாடிட்டு திருப்பி டிராக்டரில் ஏறி அந்த என்ட்ரன்ஸ்க்கே போகிறோம் இப்போது.
அப்புறம் போகணும்ல. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கோட்டு ஒயிட் கோட்டு வான்கோழி.
வான்கோழி, காட்டு வான்கோழி மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்கெல்லாம். காட்டுக்கோழி இது பெருசு பெருசாக இருக்கு பாருங்க.
ஒரு இயற்கை சூழலில் இருந்துட்டு அந்த இயற்கையானதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் இருக்க சிட்டிக்கே மூவ் ஆரம்பிச்சிட்டோம். இந்த பம்கின் வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது பம்கின் ஃபார்ம் வந்து விசிட் பண்ண வரவங்களுக்கெல்லாம் இந்த பம்கின் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. எங்களுக்கும் கொடுத்தாங்க, நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து அடுத்த விளைச்சலுக்கு வந்து உழுது போட்டிருப்பாங்க போல இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஃபார்மு. ஒருத்தவங்களே இங்கே வந்து 100 ஏக்கரு 300 ஏக்கர்னு அசால்ட்டாக வச்சுருப்பாங்க. ஒருத்தவங்க கையிலே இத்தனை ஏக்கர்ஸுமே இருக்கும். அதனால தான் அந்த நமக்கு நடுவில் வரப்பெல்லாம் இல்லாமல் நீட்டாக தெரியுது. அது ஏன்னா அது ஒரு ஆளோட தான் இருக்குமா. ஃபார்ம்லேயே 2 மணி நேரத்துக்கு மேலே சுற்றுனதுனால, வெயிலில் சுற்றுனதுனால ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால பாப்பா தூங்கிடுச்சு, நானும் கொஞ்சம் டயர்டாயிட்டேன். அப்புறம் ஒரு மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்டில் இறங்கி சாப்பிட்டோம். சிப்போட்லேன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் வாங்கி ஒன்று சாப்பிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்பாட் வந்து இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி தான். கிராடெல்லின்னு சொல்லிட்டு ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி. இது வந்து ட்ரேசியில் இருக்குது. இங்கே போயிட்டு ஹாட் சாக்லேட் ஃபட்ஜ் ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.